இருந்து ஒழுங்கா இருக்கணும்.
விருதுநகரில் ஒரு பட்டாசு ஆலையில் வந்து வெடி விபத்து நடந்திருக்கு.
இதுக்கு மேல வந்து யாராவது ஆளுக்கு ஆள் கோஷம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா வேற மாதிரி ஆயிடும்.
அதில் எட்டு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க.
ஒழுங்கா இருந்துட்டு உங்க வேலைகளை பார்த்துக்கணும்.
அந்த உயிரிழந்த குடும்பத்துக்கு அரசு நிதி உதவி கொடுக்கணும் அப்படின்னும், அந்த தொழிற்சாலை உரிமையாளர் வந்து நிதி உதவி கொடுக்கணும் அப்படின்னும் அவங்க வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய காவல்துறை காவல்துறை சார்ந்த எஸ்பி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் ஒழுங்காக போராடாமல் வெளியே போகணும், இல்லைன்னா வேற மாதிரி ஆயிரும் அப்படின்ட்டுருக்காரு. என்ன வேற மாதிரி ஆயிரும்? நீங்கள் எங்களோட மக்களின் வரி பணத்துலேருந்து தானே நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, இல்லை அந்த ஆலை உரிமையாளர்கிட்ட நீங்கள் சம்பளம் வாங்குறீங்களா? ஆ, என்ன மாதிரி பேச்சு இது இப்போ காவல்துறையோட? நீங்கள் மக்களுக்கு உறுதுணையாக இருக்கிறத விட்டுவிட்டு நீங்களே வேற மாதிரி ஆயிரும், ரவுடிசம் பண்ணுற மாதிரில பேச்சு பேசுகிற மாதிரி இருக்குது. உண்மையிலேயே இந்த காவல்துறை வந்து கட்டுப்பாட்டில் வச்சிருக்க ஐயா முதலமைச்சர் அவர்கள் இதை கண்காணித்து எடுத்து பார்க்கணும். இல்லை அப்படின்னா வருங்காலத்தில் உங்களுடைய துறைக்கு மிகப்பெரிய அவப்பெயரை இந்த காவல்துறை ஏற்படுத்தும்னு சொல்லி இந்த வீடியோ வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன்.